திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவமனையில் தவறான அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் மீது மருத்துவமனை டீனிடம் புகார் கொடுத்த தினகரன் நாளிதழ் புகைப்பட கலைஞரை அவமரியாதை செய்த டீன் விசாரணைக்கு அழைத்து தகாத வார்த்தைகளால் பேசி அவதூறாக பேசிய டீன் ரேவதி மீது பத்திரிகையாளர்கள் மாவட்ட கலெக்டரிடம் புகார் அளித்தனர். திருவள்ளூர் மாவட்ட தினகரன் நாளிதழ் புகைப்பட கலைஞராக இருப்பவர் பழனி. இவருக்கு கடந்த 30ஆம் தேதி வலது ஆள்காட்டி விரலுக்கு மேல்புறம் காயம் ஏற்பட்டது. இதற்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். அப்போது கையில் 2K wire rod வைத்து தையல் போட்டு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் மருத்துவமனைக்கு சென்று கட்டுமாற்றி போட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை காலை மருத்துவமனைக்கு கட்டுப்பிரித்து 2K wire rod எடுப்பதற்காக சென்றனர். அறுவை சிகிச்சை மருத்துவர் பெரிய ஆபரேஷன் இருப்பதாக கூறிவிட்டு சென்றார். காலை முதல் பிற்பகல் 2 மணி வரை காத்திருந்த நிலையில் பயிற்சி மருத்துவர் சேகர் என்பவர் அறுவை சிகிச்சை செய்வதாக கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வலி தெரியாமல் இருக்க மரத்து போகும் ஊசியை செலுத்தினார். பிறகு 2K wire ராடை இருக்கும் இடத்தில் ஆபரேஷன் செய்யாமல் தையல் போட்ட இடம் அருகே அறுத்துள்ளனர். இதனால் மரத்து போன ஊசியையும் தாண்டி வலி தாங்க முடியாமல் கத்தியுள்ளார் பழனி. இதற்கு வலி மாத்திரை வாங்கி சாப்பிடுங்கள், சரியாகிவிடும் என அலட்சியமாக பதிலளித்தனர். ஆனால் மாத்திரை மருந்தும் தராததால் மருத்துவமனை முதல்வர் ரேவதியிடம் புகார் தெரிவிக்க செல்போனில் தொடர்பு கொண்ட போது பாதிக்கப்பட்ட பழனி தகவலை சொல்லும் முன்பே நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க இருப்பதால் வர முடியாது என்று கூறினார். அறுவை சிகிச்சையால் பாதிக்கப்பட்டிருக்கும் நோயாளியை விட நிகழ்ச்சி முக்கியமா மேடம் என கேட்டதற்கு ஆமாம், எனக்கு அதுதான் முக்கியம் என பேசிக் கொண்டிருக்கும் போதே சொல்லிவிட்டு செல்போனை துண்டித்தார். இதுகுறித்து மாவட்ட கலெக்டரிடம் பழனி தெரிவித்த புகாரை அடுத்து மருத்துவமனை முதல்வரிடம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மருத்துவமனை முதல்வர் ரேவதி சனிக்கிழமை காலை விசாரிப்பதற்காக புகைப்பட கலைஞர் பழனியை அவரது அறைக்கு வரச் சொல்லியுள்ளார். இதையடுத்து அங்கு பழனி சென்றபோது வெளியில் இருந்த மருத்துவமனை ஊழியர் செல்போனை பிடுங்கிக் கொண்டு உள்ளே அனுப்பினார். அப்போது புகைப்பட கலைஞர் பழனி தகவலை சொல்லும் முன்பே கலெக்டரிடம் புகார் கொடுத்தால் பயந்து விடுவோமா, நீ என்ன பெரிய இதுவா என தகாத வார்த்தைகளால் பேசினார். இதற்கு என்ன மேடம் இப்படி ரவுடி மாதிரி பேசுறீங்களே என கேட்டதற்கு நான் அப்படிதான் பேசுவேன், நான் ரவுடிதான் என்றும் என்ன சொன்னாலும் கேட்காமல் வெளியே போடா என்ற அவமரியாதையுடன் திட்டி அனுப்பினார். இதுகுறித்த தகவல் பத்திரிகையாளர்களுக்கு தெரிய வந்தது. இதனையடுத்து பத்திரிகையாளர்கள் பெரும்பாலானோர் நேரில் சந்தித்து மருத்துவமனை முதல்வர் ரேவதி மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தனர். ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கும் பத்திரிகையாளருக்கே இந்த நிலை என்றால் சாதாரண பாமர மக்களின் நிலை என்னவாக இருக்கும் என கலெக்டரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதனையடுத்து விசாரித்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கலெக்டர் மு. பிரதாப் உறுதியளித்தார். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பத்திரிகையாளர்கள் சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் புகார் தெரிவிக்கப் போவதாக பத்திரிகையாளர்கள் தெரிவித்தனர்.